ஹாய் அத்தை, குட் மார்னிங். என்னங்க அத்தை இவ்வளோ அமைதியாக இருக்கிறீங்க? உங்களுக்காக தான் நீங்கள் மூஞ்சி காட்டணுன்றதுக்காக தான் நான் 10 மணிக்கு எந்திரிச்சு சீக்கிரமாக வந்திருக்கிறேன். நீங்கள் எப்போ உங்களை மூஞ்சி காட்டுங்க அத்தை, அதுதான் நல்லாயிருக்கும். சீக்கிரம் அத்தை, இல்லைன்னா எனக்கு இந்த நாள் போரிங்காக இருக்கும். ஒரு குடும்பத்துக்கு வாழ வந்த பொண்ணு எத்தனை மணிக்கு எந்திரிச்சு வரன்றதை பாரு. நேரம் ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சு வந்து வீட்டில் இருக்க எல்லா வேலையும் முடிச்சிட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு டீ போட்டு கொடுத்துருக்கோமா இல்லையா? நல்லா வாழ. ஹலோ அம்மா, நான் தான் பேசுகிறேன். இப்போ தான் தூங்கி எந்திரிச்சு வந்தேன். எங்கள் அத்தை மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டே இருக்குது. அது அப்படி இருந்தால் தம்மா எனக்கு இன்னைக்கு நாள் சூப்பராக போகும், இல்லைன்னா ரொம்ப டல்லாக இருக்கும். என்னது, எங்கள் அத்தைக்கு எனக்கு சேலை எடுத்திருக்கியா? ரொம்ப காஸ்ட்லியாக எடுத்திருக்கியா? ஆமாம்மா, நல்லா காஸ்ட்லியாக எடு. அப்போ தான் அது மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு நாலு குறை சொல்லும். ரொம்ப காஸ்ட்லியாக எடுத்திருக்கியா அத்தை? உங்களுக்கு எங்கள் அம்மா புடவை எடுத்திருக்காங்களா? ஆமாம், சீக்கிரமாக ஒரு 4 பாயிண்ட்டு குறை சொல்கிற மாதிரி ரெடி பண்ணி வைங்க. நல்லா காஸ்ட்லியாக தான் எடுத்திருக்காங்களா? இப்போவே யோசிக்க ஆரம்பிங்க அத்தை. அப்போ தான் எங்கள் அம்மா நாளைக்கு வரும்போது நீங்கள் குறை சொல்லலாம். ஆமாம்மா, எங்கள் அத்தைக்கு சொல்கிற குறைய நீ பாரு. நான் கூட நல்ல பொண்ணாக இருக்கும்னு நினச்சேன். இது 1 நம்பர் லூஸாவில் இருக்குது. இதை வச்சு நான் என்னென்னு நான் பெத்த மையன் என்னென்னு குடும்பம் நடத்த போகிறான்? இப்படி லூஸாக இருக்கே. அத்தை, நான் இன்னைக்கு சமைக்க போகிறேன். என்ன சமைக்கலாம்? நான் கிச்சனுக்கு போய் சமைக்க போகிறேன். உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச ஐட்டம்ஸ் ஏதாவது இருக்கா சொல்லுங்கள். நான் சமைக்க போகிறேன். நான் சமைக்க போகிறேன் அத்தை, நான் சமைக்க போகிறேன். போய் சம, போய் சம. ம் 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 அத்தை, நான் சமைக்க போகிறேன்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்லணும்? நீங்கள் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு எப்பவும் போல நீங்கள் இருக்கணும் அத்தை. உங்கள் கேரக்டர் நீங்கள் மாற்றக்கூடாது. நீங்கள் என்ன சொல்லணும்? அம்மா தாயே, நீ கிச்சனை பக்கம் போகாத, அந்த 2 நாள் ஆகுது, அதுக்குள்ளே கிச்சனை உன் கைக்கில கொண்டு வர பார்க்குற, நான் வேலைக்காரி மாதிரி வெளியே உட்காந்து நீ கொடுக்குறத வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கணுமா அப்படின்னு நீங்கள் கேட்கணும் அத்தை. இவ என்ன பைத்தியமா இருக்காளா இல்லை பைத்தியம் மாதிரி நடிக்கிறாளா? நான் அப்படிலாம் கேட்க மாட்டேன். நீ போய் சம. இந்த வீட்டுக்கு காலம் முழுவதும் நான் வேலை செஞ்சு சமைச்சு கொட்டுனது போதும். நீ போய் சம போ. நான் அப்படிலாம் பேச மாட்டேன். நீ போய் சம. யாருக்கிட்ட? அத்தை, அத்தை, சரிங்க அத்தை, நானும் உங்கள் மைனும் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறோம். கல்யாணம் பண்ணி 3 நாள் ஆச்சு, இனி நான் போகலை, அதனால போயிட்டு வர்றேங்க அத்தை. நீங்கள் என்ன சொல்கிறீங்க அத்தை? நான் போயிட்டு வரட்டுமா? ஆ ஆ ஆ போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, நல்லபடியாக போயிட்டு வாங்க. அத்தை, நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது. நீங்கள் ஒரு பவர்ஃபுல் மாமியார் அத்தை. என்ன நீ வந்து 2 நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே என் பிள்ளைய பிரித்து கூட்டிகிட்டு போற அப்படின்னு நீங்கள் கேட்கணும். நீங்கள் ஏமா உன் மனசுல நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? காலம் முழுவதும் வரலாறு வரலாறா மாமியார் வில்லி மாமியாவா நாங்கள் இருக்கணுமா? நாங்கள் நல்லவங்களா மாறக்கூடாதா? நல்ல கேரக்டராக இருக்கக்கூடாதா? நீங்களும் எங்கள் பொண்ணு மாதிரி தானம்மா. ஏம்மா எங்களை அந்த மாதிரியே பார்க்குறதுக்கு நீங்கள் விரும்புறீங்க?